தமிழக பிஜேபிக்குள் மிகப்பெரிய சலசலப்புகளும் கழகங்களும் வெளியில் தெரியாமல் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களை மீறியே சில சமயங்களில் அது வெளிவந்து விடுகின்றது. அதாவது பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நைனார் நாகேந்திரன் அவர்கள் கடலூர் மீட்டிங்ல பூத்து ஏஜென்ட்கள் பயிற்சி கொடுக்கின்ற ஒரு பாசறையாக அந்த கடலூர் மீட்டிங் நடத்தினாங்க. அதுல நைனார் அவர்களே பேசிய ஒரு வீடியோவை
அப்போ ஃபோன் பண்ணி இப்படி நீங்க கிளைக்கழக செயலாளர் தானே அப்படின்னு கேட்டேன். கிளைக்கழக செயலாளர் நான் இல்லையே, கண்ணன் என் பேரை சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், நான் போட்டோ கடையில வேலை பார்க்கறேன் அப்படின்னாங்க. நான் போட்டோ கடையில வேலை பார்க்கறேன் அப்படின்னா.
எவ்வளவு வருத்தத்தோடவும் வேதனையோடவும் நைனார் அவர்கள் இந்த வார்த்தையை பேசியிருப்பார் அப்படிங்கிற நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு நான் வந்து எப்படி இருக்கு அந்த ஏரியான்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக செயலாளருக்கு போன் பண்ணதாகவும், அவர் நைனார் நாகேந்திரன் என்றால் யார் என்றே தெரியாமலும், அது மட்டுமல்ல நான் தான் இந்த பகுதிக்கு செயலாளர் அப்படிங்கிறதே தெரியாத அளவுல அந்த நிர்வாகி இருப்பதாகவும் அவர் சொல்றாரு. அது இல்லாம நைனார் அவர்கள் சொல்லுகின்றார், போன் போட்டா யாருமே ஒரு வணக்கம் கூட சொல்றதில்ல. அதனை அந்த மீட்டிங்கிலே பகிர்ந்து கொள்கின்றார். ஆனால் அவர் பகிர்ந்து கொண்டது அவருக்கே தெரியாமல் வெளியில் பகிரப்படுகிறது. இது வந்து பிஜேபியில ரொம்ப சகஜமா நடக்கிறதாங்க. ஏன்னா அவங்க மகளிர் அணியினருக்கு வீடியோ காலில் அத்தனை பெண்கள் இருக்கும் பொழுதே ப்ளூ பிலிம் அதில் போட்டவங்க தான் அவங்க. இதற்கு முன் இருந்த அண்ணாமலை அவர்கள் செய்த திருவிளையாடல்கள் தான் இவையெல்லாம். அதாவது எதுவுமே உண்மை இல்லைங்க. இது நான் சொல்லல, இந்த வீடியோ பார்த்தவொன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். போலி நிர்வாகிகள், போலி வாக்காளர்கள், போலி உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாமே போலி தான். அவர் பேசுற பேச்சும் போலி தான், அவர் செய்கிற செயலும் போலி தான். இந்த அண்ணாமலை செய்த அனைத்தும், செய்கின்ற வேலைகள் அனைத்தும் மற்றவர்களுக்கும் சரி, அவருக்கு பின்னால் வருகின்றவர்களுக்கும் சரி, கட்சிக்கும் சரி, எந்த பிரயோஜனமும் இருக்காது. அது தீமையில் தான் சென்று சேரும். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே அப்படின்னு ஒரு பாட்டே இருக்குங்க. இது முழுக்க முழுக்க அண்ணாமலைக்கு தான் பொருந்தும். இது மட்டும் இல்லை, விருதுநகர்ல இப்போ ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அதுல பாவம் ஒரு பொறுப்பாளர் நொந்து போய் நைனார் கிட்ட சொல்றாரு,
தேர்தலில் நின்று உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
பாத்தீங்களா? அதாவது தன் வினை தன்னை சுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது அப்படி இல்லை. அண்ணாமலை செய்த வினை இப்போ வந்திருக்கிற நைனார் நாகேந்திரனை சுடுகிறது. அவர் பாவம் மனுஷன் நொந்து போய் ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காரு. அதனாலதானே என்னவோ அவர் கடலூர் மீட்டிங்ல இன்னொன்னு பேசினாரு, 2026 தேர்தல் நமக்கானது அல்ல, நமக்கு அது முக்கியம் அல்ல, அதனை அமித்ஷா பாத்துக்கிடுவாரு, நமக்கு முக்கியமான தேர்தல் 2029 மட்டுமே, அதுலதான் நாம் மிக, அதாவது பாராளுமன்ற தேர்தல், அதுலதான் நாம் அதிகப்படியான எம்பிக்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, இவ்வளவு ஓட்டைகள் நமது கட்சியில இருக்கு, செஞ்சுட்டு போன எதுவுமே ஒழுங்கான செயல்கள் கிடையாது. இதனை சரி செய்வதற்கு நமக்கு இன்னும் 3 வருடங்கள் தேவைப்படும். அந்த மதத்தை கொண்டு கலவரம் செய்ய முயற்சிக்கின்ற, அந்த மதத்தை கொண்டு மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்று எத்தனிக்கின்ற இந்த கூட்டம் இருக்கும் வரை பிஜேபி தமிழ்நாட்டில் தேராது.